போலீஸ் கான்ஸ்டபிள்களால சரமாரியாக தாக்கப்பட்டு உயிரிழந்த பொறியியல் மாணவர். மத்திய பிரதேச மாநிலம் போபால்ல 22 வயதான உதித் என்பவர் இறுதியாண்டு பொறியியல் படிப்பு படித்துட்டு வந்திருக்கிறாரு. இவரு பாலக்காட்டு மாவட்டத்துல வேலை பார்த்துட்டு வர துணை காவல் கண்காணிப்பாளரான சேதன் அக்லக்கோட உறவினர். கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை 2:30 மணி அளவுல இந்திரபுரியின் சி செக்டர்ல உதித் தன்னுடைய நண்பர்களோட பார்ட்டி வைப்பதற்காக போயிருக்காரு. அந்த நேரத்துல சத்தம் மற்றும் தொந்தரவு குறித்த புகார்களை தொடர்ந்து போலீசார் அந்த பகுதிக்கு வந்திருக்காங்க. இந்த சம்பவத்தை தொடர்ந்து உதித்தோட நண்பர் ஒருவர் போலீஸ் கிட்ட, நாங்க 6 பேரும் ஒன்றாக பார்ட்டி வச்சிருந்தோம். கொஞ்ச நேரத்திலேயே உதித்த வீட்டுல இறக்கிட கிளம்பிட்டோம். நான் கார் சாவியை எடுத்தப்போ ஒரு போலீஸ்கார் வந்தாரு. அதை பார்த்த உதித் பயந்து ஒரு இருண்ட சந்துக்குள்ள ஓடிட்டான். அப்போ பமானியா மற்றும் ஆர்யா என்ற 2 கான்ஸ்டபிள்கள் உதித்த துரத்தி சென்று பிடித்ததா அந்த நண்பர் சொல்லிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம சில நிமிடங்கள்ல அடிக்கும் சத்தமும் கூச்சலிடமும் சத்தமும் கேட்க ஆரம்பிச்சது. நாங்க சம்பவ இடத்திற்கு ஓடி போய் பார்த்தப்போ உதித்தோட சட்டை கழற்றப்பட்டிருந்ததையும் அவருடைய உடல்ல, குறிப்பா அவருடைய தலையில காயக்குறிகள் இருக்கிறதையும் பார்த்தோம். மேலும் அந்த கான்ஸ்டபிள்கள் இந்த விஷயத்தை முடிக்கணும்னா 10,000 கொடுக்கணும்னு சொன்னாரு. உதித் பணம் கொடுக்க மறுத்ததுனால காவலர்கள் உதித்த ஆக்ரோஷமா அடிச்சாங்க என்று உதித்தோட நண்பர் குற்றம் சாட்டிருக்கிறாரு. இந்த தாக்குதலுக்கு பிறகு உதித் சரிந்து விழுந்து சுயநினைவு இழந்ததா சொல்லப்படுது. அவங்களுடைய நண்பர்கள் அவரை போபால்ல இருக்கிற எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்க மருத்துவர்கள் பரிசோதனை செஞ்சு அவர் ஏற்கனவே இறந்து விட்டதா தெரிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து துணை காவல் ஆணையர் விவேக் சிங் கூறுகையில, பமானியா மற்றும் ஆர்யா ஆகியோர் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறதாகவும் இந்த சம்பவம் தொடர்பான விரிவான விசாரணை தொடங்கி நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தாரு. இதற்கான சிசிடிவி காட்சிகள் மற்றும் செல்போன் அழைப்பு விவர பதிவுகள் மீட்கப்பட்டிருக்கு. பிரேத பரிசோதனையில தாக்குதல் தான் மரணத்திற்கு காரணம்னு உறுதிப்படுத்தப்பட்டுச்சுன்னா அதற்கேற்ப நடவடிக்கை எடுக்கப்படும்னு விவேக் சிங் தெரிவிச்சிருக்காரு. இது தொடர்ந்து வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதற்காக 5 பேர் கொண்ட மருத்துவர்கள் குழு பிரேத பரிசோதனை நடத்திட்டு வராங்க. இது வீடியோவிலையும் பதிவு செய்யப்படுது. பிரேத பரிசோதனை அறிக்கை கிடைத்த பின்னர் தான் மரணத்திற்கான காரணம் தெளிவாக தெரியும்னு அவர் மேலும் சொல்லியிருக்காரு. இறுதியாண்டு பொறியியல் மாணவரான உதித் பிப்லான்ல வாழ்ந்துட்டு வந்தாரு. இவருடைய தந்தை ஒரு அரசு ஊழியர் மற்றும் இவங்களுடைய தாய் ஒரு பள்ளி ஆசிரியரா இருக்கிறாங்க. குற்றம் சாட்டப்பட்ட கான்ஸ்டபிள்களை சந்தோஷ் பமானியா மற்றும் சௌரப் ஆர்யா ஆகியோர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யணும்னு உதித்தோட குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்திருக்காங்க.